நம்ம எல்லாரும் அஞ்சு தடவை கப்பை வின் பண்ண சிஎஸ்கே மும்பை டீமை பத்தி பேசிட்டு இருந்தா, இங்கிட்ட ஆர்சிபி சைலண்டா ஒரு தடவை கூட கப்பை வின் பண்ணாம இந்த தடவை கப்பை வின் பண்ணியே தீருவோன்னு அவங்களோட டீமை சூப்பரா ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆர்சிபியோட பிளேயிங் லெவனை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ஆர்சிபியில் ஓப்பனிங்ல யார் களமிறங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பிலிப் சால்ட், விராட் கோலி இவங்க ரெண்டு பேர் தாங்க ஓப்பனிங்ல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இதுக்கு கூட ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, ஆர்சிபி அழகா வில் ஜாக்ஸை வந்து எடுத்துருக்கலாம். ஏன்னா போன தடவை will Jacks ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இப்படி இருக்கும்போது கூட இவரை கிடைக்கிற வாய்ப்பு இருந்தும் இவரை எடுக்காம விட்டுட்டாங்க, இது பெரிய தப்பு அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி will ஜாக்ஸை எடுக்கல அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி ஆர்சிபிக்கு ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ் நிறைய வந்துருக்கு. இப்போ விராட் கோலி, பிலிப் சால்ட் ஓப்பனிங்ல களமிறங்குறதுனாலும் இறங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க ஓப்பனிங்ல பிலிப் சால்ட், படிக்கல் இவங்க ரெண்டு பேரை கூட களமிறக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி படிக்கல் வந்து ஆர்சிபியில் இருந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதனால ஆர்சிபி இந்த ஆப்ஷனை கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிலிப் சால்ட், விராட் கோலியை வந்து ஓப்பனிங்ல களமிறக்கி ஒன் டவுனாக வந்து படிக்கலை வந்து களமிறக்கலாம். ஸோ இந்த மாதிரி விராட் கோலி, படிக்கல் ரெண்டு பேரை வந்து எப்படி யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி ஆர்சிபி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேட்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேட்டிங்ல தாங்க ஆர்சிபி பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. ரஜத் படிதார் வந்து இருக்காரு, லிவிங்ஸ்டனு, ஜித்தேஷ் சர்மான்னு வத வத வதன்னு பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதுலே ஆர்சிபியில் பவர் ஹிட்டர்ஸ்க்கு தாங்க நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா மூணு ஃபாரின் பிளேயர்ஸுமே நல்ல ஒரு பவர் ஹிட்டர்ஸாக வந்திருக்காங்க. இதில் யாரை வேணால் ஆர்சிபி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யார்ப்பா இருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஜேக்கப் பேத்தல் வந்து இருக்காரு, ரொமாரியோ ஷெப்பர்ட் வந்து இருக்காரு, டிம் டேவிட் வந்து இருக்காரு. இந்த மூணு பேர்ல சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல ஆர்சிபி யாரை வேணா வந்து டீம்ல வந்து கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல குருணால் பாண்டியா வந்து இருக்காருங்க. குருணால் பாண்டியாவை தான் நமக்கு தெரிஞ்சு கேப்டனா போடுவாங்கன்னு தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆர்சிபி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு. ஏன்னா குருணால் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி பவுலிங்லையும் நல்ல ஒரு ஸ்பின்னராக வந்திருக்காரு. இப்போ அடுத்து பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபி கிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. கண்டிப்பாக டீம்ல புவனேஸ்வர் குமார் வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் யார் இருக்கலாம் அப்படின்னா ரஷிக் தார், அதுக்கப்புறம் வந்து எஸ் தயால், இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹெசல்வுட் தாங்க வந்து இருப்பாரு. ஒருவேளை அவருக்கு இன்ஜுரி ஆகி அவர்னால விளையாட முடியல அப்படின்ற பட்சத்துல அவருக்கு பதில் ஸ்ரீலங்கன் பவுலரான நுவான் துசாரா வந்து உள்ள கொண்டு வந்துக்கலாம். ஆனால் நுவான் துசாராவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா இவர் ஒரு நல்ல பவுலராக இருந்தாலுமே கூட இப்போதைக்கு ஃபார்ம்ல இல்லாமல் இருக்காரு. அதனால இவரை டீம்ல போட்டால் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. இன்னொரு பக்கம் நிகிடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிகிடியும் நல்ல பவுலர் தான். ஆனால் இவர் வந்து பெங்களூர் பிச்சில் பவுலிங் போட்டாரு, கண்டிப்பாக இவரோட பால்ல வந்து பொளந்து கட்டிடுவாங்க. ஸோ அதனால ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹெசல்வுட் தான் ஒரு ஆப்டான பர்சனாக இருப்பார். இப்போ அடுத்து ஸ்பின்னர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுயாஸ் சர்மா, ஸ்வப்னில் சிங் இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து ஆர்சிபி யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி குருணால் பாண்டியா வந்து ஸ்பின்னராக வந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபிக்கு கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக வந்துருக்கும். சரிப்பா, இப்போ ஓவரால் ஆர்சிபி டீம் வந்து எப்படி இருக்கு, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வழக்கம் போல இந்த தடவையும் ஆர்சிபி பேட்டிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. சும்மா வத வத வதன்னு எல்லாருமே பேட்ஸ்மேனாக வந்திருக்காங்க. எல்லாருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸும் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் சரி, ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் சரி, எல்லாருமே ஓவரால் ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அப்போ ஆர்சிபிக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்சிபி கிட்ட இப்போ என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் தாங்க பெரிய பிரச்சனை. ஏன்னா இவங்க கிட்ட ஒரு நல்ல ஸ்பின்னர் வந்து இல்லை. ஸ்வப்னில் சிங், சூர்யா சுயாஸ் சர்மா இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி குருணால் பாண்டியாவை எடுத்துக்கிட்டாலும் இவரும் வந்து அடிக்கடி விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலர் வந்து கிடையாது. ஸோ அதனால ஓவராலாக கொஞ்சம் ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்சிபி கிட்ட வீக்காக வந்து இருக்க மாதிரி தெரியுது. மற்றபடி ஆன் பேப்பரில் வந்து பார்க்கும்போது ஆர்சிபி பயங்கர ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க. ஏன்னா ஆர்சிபி ஏலத்தில் என்னப்பா ஸ்டார்டிங்கில் எந்த பிளேயர்ஸையுமே எடுக்காம போகிறாங்க, காசை வச்சு என்னதான் பண்ண போகிறாங்கன்னு நிறைய பேர் ஆர்சிபி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆர்சிபி எங்களோட பிளானே வேறம்மா, நாங்கள் எப்படி பிளேயர்ஸை தட்டி தூக்குறோம் பாருங்கன்னு அவங்க யாரை எடுக்கணும்னு நினச்சாங்களோ கரெக்டாக பிளேயர்ஸை பிக் பண்ணி இப்போ அவங்களோட ஸ்குவாடை சூப்பராக வந்து செட் பண்ணிட்டாங்க. இந்த தடவை ஆர்சிபி என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்சிபி டீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.